நேர் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இம்முறையும் ஒரு பெருமதி வாய்ந்த ஆளுமை ஒன்றை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். அந்த வகையில் சிவசேனை அமைப்பினுடைய தலைவர் மறவன்புலவு சச்சிதானந்தன் அவர்களோடு அவர்களது இல்லத்திலே நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தற்காலத்தில் இந்து மதம் எதிர்கொள்கின்ற அச்சுறுத்தல் என்ன?
ஒரு நானூறு ஆண்டுகளாக இலங்கை முழுவதுமே சைவ சமயத்துக்கு அச்சுறுத்தலான காலங்கள் தான். அதுக்கு முன்பு வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா எங்களுக்கு எழுதப்பட்ட வரலாறுகள் மகாவம்சம் தான் எழுதப்பட்ட வரலாறு. இலக்கிய படைப்புகளில் எங்களை பற்றி எழுதியிருக்காங்க. கல்வெட்டுகள், செப்பேடுகள். ஓ இலங்கையில் இந்து சமயத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுற மாதிரி வரலாற்றில் நடக்குது.
ம்
வரலாறு அரசர்களுடைய போர்கள் நடந்திருக்கு. இந்தியாவிலிருந்து இங்கே படையெடுத்து வந்திருக்காங்க, இங்கே இருந்து இந்தியாவுக்கு படையெடுத்து போயிருக்காங்க. ஆனால் சமயம் அது அடிப்படமாக நடக்குது. சேர, சோழ, பாண்டிய, ஈழ போர்கள் நடந்திருக்கின்ற ஒழிய சமயங்கள் அடிப்படை. ஆனால் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சில் அல்லது அறுநூறு அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முன்பு போர்த்துக்கேயர் கொழும்புலேருந்து வந்த காலங்களுக்கும் அவங்களுக்கு இங்கே தங்க முடியாது. இந்த மண்ணில், எங்களுடைய சொந்த மண்ணில், சிவபூமியில் நாங்கள் சைவர்களாக தொடர முடியாத சூழ்நிலை இருந்தது.
ம்
ஓ எங்கள் கோயிலில் சாத்தான் கோயில் முதல் முதல்ல சொன்னவர்கள் போர்த்துகேயர்.
போர்த்துகேயர்
புத்தர்கள் சொல்லலை. புத்த விகாரைகளில் எங்க இரு உருவங்கள் எல்லாம் அவர்கள் போதனைக்கு புத்தர்களை ஏற்றுக்கொண்டார்கள்.
புத்தர்கள்.
சாதனைக்கு கதிராம முருகனையும் பிள்ளையாரையும் விஷ்ணுவையும் கண்ணகி அம்மனையும் எடுத்துக்கொண்டார், சிவபெருமானையும் எடுத்து.
ம்
இப்போ அவங்க விகாரைகள் எல்லா இடங்களிலுமே, எல்லா இடங்கள்லையுமே இலங்கை முழுவதும் உள்ள விகாரைகளில் சைவ திருவுருவங்களை வைத்திருக்கிறார்.
ஆ, விகாரைகள் எல்லாம் இருக்குது, வைத்திருக்கிறார்கள். உண்மைதான்.
அவர்கள் சைவ கோயில்களுக்கு பக்கத்தில் அப்படி ஒரு சூழ்நிலை வந்து இப்போ நிசங்க மல்லர்னு ஒரு பெரிய பௌத்தத்தையே மட்டுமே இந்த நாட்டில் வைத்திருக்கோம் கல்வெட்டை எழுதி வச்சிருக்காங்க அனுராதபுரத்தில். அவன் தான் முதல் முதல்ல இந்த நாட்டில் பௌத்தம் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற கல்வெட்டை எழுதுவான். பௌத்தத்துக்கு மேலாண்மை இருக்கும், அதை கலிங்கத்தை சொல்லுவான். அவன் காலத்தில் கூட சைவ கோயில்களுக்கு பக்கத்தில் புத்த கோயில்களை கட்டியிருக்கார்.
ம்
சைவ கோயில்களை இடித்து கட்டப்பட்டது ஒரே ஒரு கோயில்னு சொல்றாரு சில பேர். அபயகிரி விகாரி அனுராதபுரத்தில் இருக்கிற கோயில், அதுல ஒரு படமே இருக்கு. அங்கே இருந்த அபயேஸ்வரன் கோயிலைத்தான் அபயகிரி விகாரியை மாத்துறாங்கன்னு சொல்லி. அதை தவிர புத்த கோயில்கள் இப்போ கதிராமத்தில் இருக்கணும்.
ம்
இன்ன வரைக்கும் சிங்கள மக்களுக்கு கதிராமம் ஒரு வழிபாட்டிடம்.
வழிபாட்டு.
எங்களுடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் வீட்டில் வாசல்ல போய் பாருங்க, அது பொலனறுவையில் இருந்தாருன்னா கொழும்புல இருந்தாருன்னா பிள்ளையார் கோயில் இருக்கும்.
இந்த எல்லாருக்கும் கொடுமையாளர் என்று அறியப்பட்ட மேர்வின் சில்வா களனியில மகாவிஷ்ணுக்கு தனியே ஒரு கோயில், புத்தர் எதுவும் இல்லாமல் புத்தர் கோயில் கட்டி வச்சிருக்காரு, கருங்கல்ல கட்டி வச்சிருக்காரு.
கருங்கல்.
இப்போ ஒரு புத்தர்கள் வந்து சைவ சமயத்தை எதிர்க்கும் முன்னொரு காலம் நடக்குது. அப்போ அவர்களால நான் கத்தோலிக்கர் வரும் வரைக்கும் சைவர்களுக்கு இந்த மண்ணில் ஒரு பெரிய பிரச்சனை வர.
ம்.
முகமதியர்கள் கூட வந்தாங்க, வணிகத்தை பார்த்தாங்க, போயிட்டாங்க. இங்கே அவங்க தங்கில்லை, பெரும்பாலும் தங்கில்லை இருந்தாங்க, கொழும்புல இருந்தாங்க.
ம்.
நான் சைவ சமயத்தால் புத்த சமயத்துக்கு சில சமயங்கள் ஒரே ஒரு முறையில் எனக்கு தெரியக்கூடிய வரலாறு சைவ சமயத்துக்கு ஆதரவு புத்த சமயத்துக்கு ஆதரவு ஒரு அழிவு வந்த காலம் இருக்கு அண்மையில். ரெண்டாம் முதலாம் ராஜசிங்கன் அப்படின்னு நினைக்கிறேன். மாயாதுன்னை ஒருத்தர் இருந்தார், போர்த்துகேயரை எதிர்த்தவர்.
ம்.
அவருக்கு ஒரு மகன் ராஜசிங்கன். அவர் வந்து தன்னுடைய தகப்பனை கொலை செய்தவர்.
ஆ.
கொலை செய்து ஆட்சிக்கு வரார். அவர் சைவ சமயத்துக்கு மாறுறார்.
ஆ.
ஓ சைவ சமயத்துக்கு மாறுறது மாத்திரமல்ல, புத்த கோயிலே அழிக்கிறார்.
ஓ.
இது நான் சொல்றேன், நீங்க தலத மாளிகை இருக்கு இல்லையா, அங்க போய் யார் யார் தலத மாளிகைக்கு ஆபத்து ஏற்படுத்தினாங்கன்னு ஒரு படங்கள் வரைஞ்சி வச்சுட்டாங்க.
ஓ, தலதா அதுல இருக்கு ராஜசிங்கம்.
அதுல ராஜசிங்கனோட படம் ஒன்று இருக்கு. முதலாம் ராஜசிங்கனா ரெண்டாம் ராஜசிங்கன் எனக்கு பேர் உடனே சொல் முதலாம் ராஜசிங்கன் தான் நினைக்கிறேன். என்ன ராஜசிங்கன் ரெண்டாம் ராஜசிங்கனா இருக்கலாம். அந்த படம் இருக்கு.
ம்.
ஓ இது ஒரு புத்த சைவ அல்லது தமிழ் புத்த இணக்கப்பாடு உள்ள பூமி தான் இந்த பூமி. இப்போ வெடுக்குநாறு மலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே சிவன் கோயில் எல்லாம் எல்லாம் குருந்தூர் மலை சிவன் கோயில், வெடுக்குநாறு மலை சிவன் கோயில், திருகோணமலை சிவன் கோயில், திருக்கேதீஸ்வரம் சிவன் கோயில், இந்த முன்னேஸ்வரம் சிவன் கோயில்.
ம். ஆதிசிவன். ஓ. குருத்தூர்.
இப்போ இந்த சிவன் கோயிலில் கீழே வெடுக்குநாறு மலையில கீழே ஒரு குகை இருக்கு.
ம்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய நாம எழுதின எழுத்துக்கு பேர் தமிழ் எழுத்து.
ம்.
தமிழின்னு தான் பேரு. அது தமிழின்னு நான் சொல்லலை, புத்த நூல்களே தமிழின்னு தான் சொல்லுவோம்.
தமிழ்லீங்க.
ஆ தமிழி.
ஓ.
அந்த எழுத்துல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதியிருக்காங்க, இந்த குகை புத்தர்களுக்காக, புத்தர்கள் படிப்பதற்காக விட்ட குகை, புத்த துறவிகள் படுக்கிறதுக்காக விட்ட நன்கொடை எடுக்கிற குகை.
ஆ.
எங்க எழுதியிருக்காங்க? வெடுக்குநாறு சிவன் கோயிலுக்கு கீழே. இப்போ இருக்கு அந்த எழுத்து.
இப்போ கல்வெட்டு கல்வெட்டு மாதிரி
ஆ கல்வெட்டுல இருக்கு, எழுத்துனதான் எழுத்துலேயே இருக்கு.
ஆ, எழுதி எழுதி கரெக்ட்.
கல்வெட்டை எனக்கு அதுக்கு கிட்ட போக முடியாது, அது உயரத்தில் எழுதியிருக்கு.
கிட்ட போ.
நான் போய் பார்த்தேன், படம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை நான் வாசிக்க கொடுத்தா புத்தர்களுக்காக விடப்பட்ட இடம்னு எழுதியிருக்கு. இப்போ நாங்கள் ஒரு ஒரு இணக்கமாக தான் வாழ்ந்துருக்கோம். அவங்க எங்களை கோயிலில் சாத்தான் கோயில்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்க?
ம்.
இல்லாட்டி எங்கள் கோயில்களை இடிச்சு உருவ வழிபாடை கூடாதுப்பா சொல்லியிருக்காங்க?
ம்.
நான் கேட்கறது சொல்லுவேன். ஏன் அதை சொன்னவங்க யார்? முதல்ல சொன்னவங்க சாத்தான் கோயில்னு சொன்னவங்க கத்தோலிக்கர்.
ம்.
ரெண்டாவது அங்க உருவ வழிபாடு வேண்டாம்னு சொன்னவங்க முகமதியர்.
முகமதியர்.
உருவ வழிபாடு வேண்டாம், சிலைகள் இருக்கக்கூடாது, சிலைகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது மாத்திரம் இல்லை, காளி கோயிலை இடித்தேன்,
ம். ம்.
காளி கோயிலை நான் இடித்தேன், அதற்காக என் அமைச்சர் பதவியை பயன்படுத்தினேன்.
ம்.
ஒரு முகமதியர் சொல்றார், காணொலி இருக்கு.
முகமது சொல்றேன்.
யார் அந்த முகமதியர்?
ம்.
அவருக்கும் உயிரோடு இருக்கார். எந்த முறை இந்த தேர்தலையும் அவர் வெற்றி பெற்றுட்டார். ஹிஸ்புல்லா மட்டக்களப்புல ஹிஸ்புல்லா சொல்றார், ஒட்டமாவடியில நான் காளி கோயிலை இடித்தேன்.
ஆ, ஹிஸ்புல்லா மட்டக்களப்பு. ம். ம்.
இப்போ ஏன் இடித்த காளி? இப்போ புத்தரன்னா என்ன செஞ்சிருப்பாங்க? காளி கோயில் பக்கத்துல கட்டியிருப்பாங்க, இல்லாட்டி வெட்டு காணியில கட்டியிருப்பாங்க.
ம்.
இப்போ தையிட்டியில கட்டுற மாதிரி நடாத்த கட்டுறது உண்டு, அதுல சந்தேகம் இல்லை.
ம்.
புத்தர்கள் வந்து இது சிவபூமியா இருந்த இடங்கள்ல பல புத்த விகாரம் கட்டியிருக்காங்கன்னா அது எங்க இடத்துல தான் கட்டியிருக்காங்க.
ம்.
ஆனா பக்கத்துல தான் கட்டுவாங்க. கதிராமங்கலம் பார்த்தீங்கன்னா பின்னே கட்டியிருக்காங்க, பெருசா கட்டியிருக்காங்க.
ம்.
இப்போ திருகோணமலை சிவன் கோயிலை இடிக்கணும்னு ஒரு காலம் சொல்லலை, பக்கத்துல பெரிய புத்தர் சிலையும் விகாரையும் கட்டி வச்சுட்டாங்க.
ம். ம்.
முன்னேஸ்வரம் யாரு இன்ன வரைக்கும் முன்னேஸ்வரத்தை யார் காப்பாற்றி கொடுத்துருக்காங்க? புத்தரை தான் காப்பாற்றி கொடுத்தாங்க.
புத்தர்கள் தான் அது இன்றைக்கு உண்மைதான்.
எப்போ போத்துக்கே இடிக்க போறாங்க, ஏழாம் புவனேகபாகு காலம்.
ம். ம்.
அப்போ புத்தர் இடிக்க போகும்போது அவருக்கு அவருடைய அவருக்கு பல மனைவிகள். அப்ப என்ன செய்யறாரு?
ம்.
ஆட்சியை பிரிச்சு கொடுத்துறாரு. வயம்பேடு சொல்ற இடம் தான் முன்னேஸ்வரம் இருக்கிற. இப்போ வயம்பேடு தான் மாகாணத்துக்கு.
ம்.
அதுக்கு அவங்க யாரோ ஒரு மனைவியுடைய ரெண்டு பிள்ளைகள் விடுறாங்க, அண்ணன் தம்பி பிள்ளைகள். அவங்க ரெண்டு பேரும் போர்த்துகேயரிடம் வந்து முன்னேஸ்வரத்தை காப்பாத்துறாங்க.
ம். நானும் சில இடங்களில் பார்த்தேன்னா அந்த புத்த கோயில்கள் இருக்கிற அந்த ஏரியாவில் இந்து கோயில்கள் பாரம்பரியமான கோயில்கள் இருக்குது இருக்குது.
சில இடங்களை இடிச்சிருக்காங்க, சில இடங்களை இடிச்சிருக்காங்க, சில இடங்கள்ல அதை தூர விட்டுருக்காங்க.
ம்.
தங்க கோயிலுக்கு அந்த விக்கிரகங்களை எடுத்து கொண்டு வச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் செஞ்சிருக்காங்க இல்லையா? அவங்க இந்துக்களுக்கு எதிராகவோ கண்ணகி வழிபாட்டு. இப்ப கண்ணகி கோயில் இருக்குன்னு வைங்க, ஒரு நாளும் கை வைக்க மாட்டாங்க.
ம். ஓ,
கண்ணகியார் தமிழ் பெண், மதுரையிலிருந்து தமிழ் பெண், சோழ நாட்டிலிருந்து மதுரைக்கு போய் இப்ப சேர நாடு சேர்ந்துன்னு சிலப்பதிகாரம் சொல்ற செய்தி.
தமிழ் பெண். ம். ம்.
அந்த பெண்ணுடைய வழிபாடு இன்ன வரைக்கும் உலகத்திலேயே ஒரே ஒரு இனம் தான் செய்யுது.
ம்.
யார் செய்யறாங்க? தமிழர் அல்லாத தெலுங்கு செய்யறாங்களா? மலையாளிகள் செய்யறாங்களா? கன்னடம் செய்யறாங்களா? இந்திக்காரன் செய்யறாங்களா? குஜராத்திக்காரன் செய்யறாங்களா? ஒரே ஒரு இனம் தான். உலகம் முழுக்க இந்த பூமி எடுத்துக்கிட்டே உலகத்துல கண்ணகி யாரும் வழிபடுறது.
ம்.
காரைக்கால் மேல கம்போடியாவில் வழிபடுறாங்க. நம்ம தமிழ் பெண் காரைக்கால் மேல கம்போடியாவில் சிலை இருக்கு.
கம்போடியா சிலை இருக்கு.
நம்ம கண்ணகிக்கு இலங்கையில மட்டும்தான் கோயில், பத்தினி கோயில், தெய்வ கோயில் என்று வச்சு மாத்திரம் விழா, ஒவ்வொரு ஆண்டு விழா எடுக்கிறாங்க.
ம்.
ஆடி மாசத்துல விழா எடுக்கிற செய்தியை சிலப்பதிகாரம் சொல்லுது.
ம்.
யார் விழா எடுத்த செய்தியை? இலங்கை மன்னன் விழா எடுத்த செய்தியை சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க.
ம்.
அவன் ஆடி மாதத்துல கண்ணகி சிலையை கொண்டு போனான், அங்கே வைத்தான், கண்ணகிக்கு ஆடி மாதத்துல விழா எடுத்தான். அதனால அவனோட நாட்டுல நீர்வளம் பெருகியது, நிலவளம் பெருகியது, செல்வம் பெருகியது, அந்த மன்னோட ஆட்சி சிறப்பாக நடக்கும்னு சிலப்பதிகாரம் சொல்லுது.
ம்.
அனுராதபுரத்தை செஞ்சது. அவன் பாடி பாடி நகரம்னு சொல்றாங்கன்னா பாடின்னா தலைநகரம், கயவாகு மன்னோட தலைநகரத்தை அந்த விழாவை எடுத்தான்னு சிலப்பதிகாரம் சொல்லுது.
ம்.
இப்போ இது ஒரு ஒரு இணக்கமான சூழ்நிலை நாங்கள் இருந்தனாங்கள முதல் முதலாக சாத்தான் கோயில்கள் இடிக்கப்பட வேண்டிய கோயில்கள்னு சொல்லி இப்போ நீங்கள் கொழும்புலேருந்து புத்தளம் வரைக்கும் உள்ள நீண்ட இடங்களில் தப்பி இருக்கிற சில கோயில்கள் இதெல்லாம் இடிச்சு போட்டாங்க.
ம். ம்.
இடிச்சு போட்டு அங்கே கத்தோலிக்க கோயில்கள் எல்லாம் தமிழர் பிள்ளைகள் அங்கே இருந்து பூரா இன்ன வரைக்கும் அவங்க தமிழ் பேசும் சிங்களவர்கள்.
ம். ம்.
இப்போ தமிழர்கள் வாழ்ந்த பூமியில, சைவர்கள் வாழ்ந்த பூமியில சிவன் கோயில்களும் விநாயகர் கோயில்களும் அம்மன் கோயில்களும் பைரவர் கோயில்களும் இருந்த கோயில்ல இன்னைக்கு புத்த கோயில்களை கட்டல, கத்தோலிக்க தேவாலயங்களை கட்டி வச்சிருக்காங்க.
இந்த நிலையிலேயே மத மாற்றம் என்றால் என்ன, அது எப்படி நடக்குது?
மத மாற்றம் தான் நடக்குது, இவங்க தான் செய்யறாங்க.
ஆ.
மத மாற்றம் சூழ்நிலையை உருவாக்குறவங்க போத்துக்கிறாங்க.
ம்.
அதுக்கு முந்தைய மத மாற்றம் நீங்க யாரும் இல்லை. புத்தர் வந்தவர் புத்தர் யாரையும் மதம் மாற்றம் இல்லை.
எல்லாரும் அவரை பின்பற்றின அவர் அது அது
அவரை நீங்க பின்பற்றலாம், பின்பற்ற வேண்டாம், அதை அவர் தெளிவா சொல்றாரு. நான் இந்த செய்தி உங்களுக்கு நல்லது, நீங்க எப்படியான வாழ்க்கை நடத்துங்கன்னு சொல்றாரு இல்லையா, நீங்க புத்த மதத்தை சேருங்க அப்படின்னு யாரும் சொல்லலை.
ம்.
கரெக்ட். அவர் பெண்களை சேர்க்க வேண்டாம்னே சொல்றாரு. தன்னுடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது அவர் யாரையும் வலுக்கட்டாயப்படுத்தி சேரல.
ம்.
இவங்க அப்படி இல்லை, துப்பாக்கி முனையில வாழ் முனையில எங்களை சைவாக்க கத்தோலிக்கிறாங்க.
ம்.
சைவ கோயில் அடிச்சாங்க. இந்த திருக்கேஸ்வரம் திருக்கோயிலை தரை மட்டும் வாங்கிட்டாங்க. இது நான் எப்போ ஆரம்பநாவலர் பார்த்தது விலைக்கு வாங்கன்னு எங்களை சொல்லும் வரைக்கும் அங்கே ஒண்ணுமே இலக்கு இல்லை.
ம்.
அந்த சிவலிங்கம் கிணத்துக்கு தான் இருந்தது.
ம்.
அந்த கையில் கல்லை வச்சு தான் ஊராத்துறையில கோட்டை கட்டியிருக்காங்க. யார் செஞ்ச? கத்தோலிக்கர் தானே செஞ்சாங்க.
ம்.
அவங்க தெற்க தொண்டீஸ்வரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
டொன்ரா ஹைட்ரன் இப்ப சொல்றோம்.
ஆமா.
அந்த தொண்டீஸ்வரம் ஒரு பெரிய கோயில்.
ம்.
யார்? நரசிம்ம பல்லவன் கட்டின கோயில் அது. அதுக்கு முந்தைய இருந்த கோயில்.
ம்.
நரசிம்ம பல்லவன் காலத்தில் அவன் அங்கே திருப்பணி செய்தார் இருக்கு.
ம்.
இந்த நம்ம சிங்கள மன்னர்கள், அதாவது விஜயபாகு, ரெண்டாம் விஜயபாகு, மூன்றாம் விஜயபாகு பிறகு வந்த பராக்கிரமபாகு, முதலாம் பராக்கிரமபாகு, இரண்டாம் பராக்கிரமபாகு, மூன்றாம் பராக்கிரமபாகு, நான்காம் பராக்கிரமபாகு, ஐந்தாம் பராக்கிரமபாகு, முதலாம் புவனேகபாகு, இப்படி எல்லாருமே அந்த கோயிலை பாதுகாக்கிறாங்க.
ம்.
எதை? தொண்டீஸ்வரன் கோயிலை பாதுகாக்கிறாங்க. பாதுகாக்கிறதுக்கான செப்பேடு எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கு இவ்வளவு மானியம் கொடுத்துருக்கேன்.
ம்.
இந்த தற்காலத்துல மத மாற்றம் எப்படி போகுது?
அப்ப அது யார் இடிச்சாங்க அந்த கோயிலை?
ம்.
அது மாத்திரம் அந்த கோயில் அங்க இருந்ததுனால சீனாவில் கப்பல் ஒருவர் வரார்.
ம். ம்.
சீன படைத்தளபதி இலங்கைக்கு வரார், பெரிய கப்பல்கள் வரார்.
தளபதி வர. ம்.
அந்த தேவேந்திரன் இறங்குறார். முதலாவது முறை இறங்கும்போது அந்த கோயிலில் நடந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார். உள்ள போயிட்டு திரும்பி போறார். ரெண்டாவது வரும்போது அது ரெண்டாம் பராக்கிரம பாகு, மூன்றாம் பராக்கிரம பாகு, நான்காம் பராக்கிரம பாகு, ஐந்தாம் பராக்கிரம பாகு, முதலாம் பூமேக பாகு, எல்லாருமே அந்த கோயிலை பாதுகாக்கிறாங்க.
ம்.
எதை? தொண்டீஸ்வரர் கோயிலை பாதுகாக்கிறாங்க. பாதுகாக்கிறதுக்கான செப்பேடு எழுதி வச்சுருக்காங்க. இதுக்கு இவ்வளவு மானியம் கொடுத்துருக்கேன்.
ம். இந்த தற்காலத்துல மத மாற்றம் எப்படி போகுது?
அப்ப அது யார் இடிச்சாங்க அந்த கோயிலை?
ம்.
அது மாத்திரம் அந்த கோயில் அங்க இருந்ததுனால சீனாவில் கப்பல் ஒருவர் வரார்.
ம். ம்.
சீன படைத்தளபதி இலங்கைக்கு வரார், பெரிய கப்பல்கள் வரார்.
தளபதி வர. ம்.
அந்த தேவேந்திரன் இறங்குறார். முதலாவது முறை இறங்கும்போது அந்த கோயிலில் நடந்த நிகழ்ச்சியை பார்க்கிறார். உள்ள போயிட்டு திரும்பி போறார். ரெண்டாவது வரும்போது அந்த மிங் வம்சத்தை சேர்ந்தவர் ஒரு கடை படைத்தவர் ஒரு பெரிய கல்வெட்டு கொண்டாடுறார்.
ம்.
எங்க எழுதி கொண்டாடுறார்? சீனாவிலிருந்தே கொண்டு வர்றார். மூன்று மொழியில அந்த கல்வெட்டு கொண்டு வந்து சீன மொழி, அதுல புத்தரை பாராட்டுறாங்க. ரெண்டாவது பாரசீக மொழி, அதுல அல்லாவை பாராட்டுறாங்க.
ம்.
மூன்றாவது வந்து தமிழ் மொழி. அதுல யாரை பாராட்டுறாங்க? தொண்டீஸ்வரரை பாராட்டுறாங்க.
தொண்டீஸ்வரர்
அந்த கல்வெட்டு இன்னைக்கு இருக்கு, கொழும்பு அருங்காட்சியகத்துல இருக்கு.
கொழும்புல இருக்கா?
அப்போ அந்த கோயில் யார் இடிச்சாங்க? ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டுல இடிச்சு போட்டதுல ஒரு தேவாலயத்தை கட்டணும் போர்த்துகேயர் கத்தோலிக்கர்.
ம்.
இப்போ சிவன் சைவர்களுக்கு நீங்க இலங்கையில யாரால துன்பம் வந்தது?
ம்.
யாரால துன்பம் வந்தது? புத்தர்களால துன்பம் வந்ததா? ஆபிரகாமிய மதத்தை சேர்ந்த முதலாவது கத்தோலிக்கர், பிறகு இப்போ ஹிஸ்புல்லா போல முகமதியராக.
ம்.
அவங்க தான் எங்களுக்கு தொடர்ச்சியாக துன்பங்களை தந்து கொண்டிருக்காங்க.
துன்பம்.
நீங்க கேட்ட கேள்வி, இலங்கையில் சைவர்களுக்கு துன்பம்
நம்ம அந்த அந்த தற்காலத்துல எப்படி இருக்கு?
தற்காலத்தில் அந்த நிலை அப்படியே தொடரும்.
அப்படியே தொடருதா?
எப்படி? அதான் நான் ஹிஸ்புல்லா கதை சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
ஹிஸ்புல்லா காளி கோயில் எப்படி ஒரு ஒரு சிவபூமியில காளி கோயில் என்பது எங்களுக்கு தொல்காப்பியத்தில் சொல்லப்படுறது காளி
ம்.
கொற்றவைன்னு வரும். அது
குற்றம்.
துர்க்கை என்பது, காளி என்பது எங்களுக்கு தொல்காப்பிய காலம் தொடக்கமே பா ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வைக்கிறாங்க.
ம்.
குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு கண்ணன், அப்படி மருதத்துக்கு இந்திரன், பாலைக்கு கொற்றவை வைக்கிறாங்க, துர்க்கையை வைக்கிறாங்க.
குற்றம். துர்க்கை.
அப்ப அந்த கோயில் தான் அந்த ஒட்டமாவடியில் இருந்தது. எவ்வளவு எவ்வளவு ஆயிரம் ஆண்டுகள் அந்த கோயில இவன் வந்து எப்படி நான் இடிச்சேன்னு சொல்லுவான்?
ம்.
யாரால எங்க சமயத்துக்கு ஆபத்து?
புத்தர்களால் இருந்தா,
ம்.
கத்தோலிக்கர்களாலே முகமதியர்களாலும் தான் இங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் அதான் நடக்குது.
ம்.
நீங்க போர் நடந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நடந்த ரெண்டு நிகழ்ச்சிகளை நான் உங்களுக்கு சொல்லணும். வேணா எப்படி எப்படி அவங்களால தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு போர் நடந்து மன்னார் மாவட்டம் யார் மேலாட்சியில் இருக்காங்க?
ம். ஆமா.
சில இடங்கள்ல அரசு படைகள் மேலாட்சியில் இருக்கும், சில இடங்கள்ல விடுதலை புலிகள் மேலாட்சி இருப்பாங்க, சில இடங்கள்ல ரெண்டு பேருமே இருப்பாங்க.
விடுதலை.
சில இடங்கள்ல அவனும் அவன் இருப்பான், இவனும் இருப்பான், அவங்களுக்குள்ளே ஒரு இணக்கம் இருக்கு, நீ நீ இதை பார்த்துக்கோ நான் இதை பார்த்துக்கோன்னு சொல்லி அவன் இல்லை போக மாட்டாங்க.
ரெண்டு பேரும் இருப்பான். வணக்கம். ம்.
இப்படி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சிலாபத்துறை, மன்னார் மாவட்டத்தில் சிலாபத்துறை, இங்கே இப்போ இருக்க அந்த பிள்ளையார் கோயில், அந்த பிள்ளையார் கோயில் வாசல்ல கொண்டு போய் மரியாதை சிலையை வைக்கிறாங்க.
ம். ம்.
யார் வச்சாங்க? சைவர்கள் வச்சாங்க, கத்தோலிக்கர்கள் வைக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அப்போ படைகளும் இருக்கு, புலிகளும் இருக்கிறாங்க. புலிகள்கிட்ட போய் அந்த மக்கள் புறாங்க. புலிகள் என்ன செய்யறாங்க? வர்றாங்க. அவங்களுக்கு உடனே கண்டுபிடிப்பாங்க. இஸ்ரேல் மொசாடுக்கும் புலிகளுக்கும் வித்தியாசம் இல்லை.
ம். ஓ.
அவங்களுடைய உளவுத்துறை புலனாய்வுத்துறை அப்படி ஒரு ஒரு
அந்த உண்மையை கண்டறிகிறது.
உடனே பிடிப்பாங்க. இங்க யார் என்ன பண்ணான்னு.
ம்.
விடுதலை புலிகளுக்கு உலகம் முழுக்க நல்ல பேர். இந்த இந்த அது பொறுத்த புலனாய்வில் அவங்க மொசாடே இவங்கள்ட்ட படிக்கிறதுக்கு இவங்க கெட்டிக்கிறாங்க.
புலனாய்வுத்துறை. ம்.
அவங்க போய் பார்க்குறாங்க, யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சிலையை முதல்ல எடுக்கிறாங்க. பிள்ளையார் கோயில் வாசல்ல மரியா அவங்களுக்கு சமயத்தில் அக்கறை இல்லை.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க அக வணக்கம் செய்யுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
விடுதலை புலிகள் காலத்துல வந்ததுதான் அந்த அக வணக்கம்.
அக வணக்கம்.
அக வணக்கம்னா மனதுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க, கடவுள் நம்பிக்கையை நீங்க வெளியில காட்டாதீங்க.
வணக்கத்தை செலுத்து. ம். அது எங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
உங்களுக்குள்ள இருக்கிற விஷயம் நீங்க என்ன செய்யுங்க, சாய்பாபா கும்பிடுங்க, பிள்ளையார கும்பிடுங்க, இயேசுவை கும்பிடுங்க, ஆனா வெளியில காட்டாதீங்க.
ம். ம்.
அப்பதான் படை ஒன்றா இருக்க முடியும். முகமதியர் இருந்தாங்க, கிறிஸ்தவர் இருந்தாங்க, சைவர்கள் இருந்தாங்க.
ம்.
மகளிரின் தலைவராக இருந்தவர் ஒரு பிராமண பெண்.
ம்.
விடுதலை புலிகளுடைய மகளிரின் தலைவராக ஒரு காலத்தில் இருந்தவர் சைவ உணவோட பிராமண குடும்பத்தில் பிறந்த பெண்.
ம்.
ஓ ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அங்க தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அந்த மரியாள் சிலையை அங்க வச்ச உடனே விடுதலை புலிகள் இதை எடுத்தாங்க, கண்டுபிடிச்சாங்க.
ம்.
எங்க அந்த ஆட்கள் எங்கே போ.
ம்.
இப்ப இன்னைக்கு விடுதலை புலிகள் இருந்தா நாங்க பாதுகாப்பா இருப்போம்.
இருந்திருக்கலாம். நிச்சயம். ம்.
விடுதலை புலிகள் தோற்ற ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பத்தொன்பதாம் நாள்ல இருந்து நாங்க பாதுகாப்பு சைவர்களுக்கு இலங்கையில் பாதுகாப்பு.
ம்.
அந்த என்ன நடந்தது, தோ தோல்வி என்ன நடந்தது? இப்ப நீங்க ஒரு விளையாட்டு போட்டியில தோத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இங்க பெண்ணெல்லாம் அழுவீங்க, ஆண்கள்னா சோர்ந்து போயிருவீங்க.
ஒரு கவலை இருக்கு, சோர்ந்து போயிடும்,
மனம் அடுத்த வெற்றி எப்ப வருமோ வராதோ. ஏனப்பா தோல்வி என்பது மனத்தை உளைய பண்ணுவது, அலைய பண்ணுவது.
ஒளியப்ப சோர்வடைய செய்யும், அலையப்படும்.
அப்போ ஒரு ஒருத்தர் தோற்று அப்படின்னா ஒரு சமுதாயமே தோற்றா எப்படி இருக்கும்?
ம்.
ஒரு சமுதாயம் தோற்ற போது அந்த எல்லாருடைய மனதிலே ஒரு அலமந்து ஒரு என்ன செய்ய, எதிர்காலம் எப்படி இருக்கும்னு, ஒரு அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், பொருளாதார எதிர்காலம் எப்படி இருக்கும், ஆன்மீக ஒண்ணுக்குமே அவங்க விடை காண முடியாத ஒரு ஐந்தாண்டு காலம் தொடர்ச்சியா.
ம். தொடர்ச்சி.
அந்த ஐந்தாண்டு காலத்துல ரெண்டு பேர் அதை கொடுமையா பயன்படுத்தினாங்க. ஒன்று இலங்கை அரசு, மீளவும் இவர்கள் எழக்கூடாது, மீளவும் விடுதலை புலிகளோ தமிழ் தேசியவாதிகளோ ஆயுதங்களை கொண்டு வரக்கூடாது என்ற ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க கடுமையா இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதனால மற்ற எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, போதைகளை விட்டாங்க, மது பாவனை விட்டாங்க, ஒழுக்கங்கள்ல அவங்க கவனம் செலுத்தலை.
ம்.